ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம எறா சொரக்காய் குழம்பு எப்படி செய்கிறன்றது தான் பார்க்க போகிறோம். நார்மலாக எறா குழம்பு சாப்பிட்ருப்போம். எறால சொரக்காய் போட்டு செஞ்சிங்கன்னா அந்த குழம்பு இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அதை எப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம் எறா சொரக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எறா எறா வந்து நாங்கள் கால் கிலோ அளவுக்கு உரித்து வச்சுருக்கிறோம். அடுத்ததாக சொரக்காய் அரை கிலோ சொரக்காய் வெட்டி வச்சுருக்கோம். அது வெங்காயம் கால் கிலோவோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சின்ன வெங்காயம், அதனால் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நாலு தக்காளி வெட்டி வச்சுருக்கிறோம். ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கிறோம் இருக்கும். நம்ம இப்போ குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அதில் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி பூண்டை சேர்த்து தான் வதக்கணும். அதை கொஞ்சம் வதக்கி எடுத்து வச்சுட்டு தேங்காவோட சீரகம் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க தனியாக. அதையும் அடுத்ததாக வீடியோவில் சொல்கிறேன். அப்படின்னா தான் வந்து குழம்பு கொஞ்சம் திக்காக வரும். இப்போ அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ நம்ம அடுப்பில் பேன் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம். எங்கள் அம்மா தான் சமைக்கிறாங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் இது எல்லாத்தையும். இதில் இப்போது சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுருவோம். அதுக்காக இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயத்தை கொஞ்சம் எடுத்து வதக்கிப்போம். கூடவே கொஞ்சம் பூண்டு பூண்டு ஃபுல்லாகவே போட்டு வதக்கிடுவோம். அப்புறமா கொஞ்சமாக தக்காளி போடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. ஒரு கை அளவு தக்காளி எடுத்து போட்டுருவோம். அதையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மிக்சி ஜாரில் நான் தேங்காய் அரை முறி தேங்காய் வெட்டி வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீரகம் சோம்பு லைட்டாக வறுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த வெட்டி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பூண்டு அதோட சேர்த்து அரைச்சிடலாம். பார்த்தீங்கன்னா வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி பூண்டு வந்து தேங்காவோட சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்ததாக கடாயை வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ கடாய் சூடு ஏறணுன்னா எண்ணெய் ஊற்றிடலாம். அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அடுத்ததாக சூடு ஏறணுன்னா கடுகு போட்டுடலாம். டீ கொஞ்சம் கடுகு, உளுந்து, கூடவே கருவேப்பிலையும் போட்டுருவோம். மூணு போட்டதுக்கப்புறமா வெங்காயத்தை சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு வதக்கிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா திருப்பி சொல்லிடுறேன், எண்ணெய் அஞ்சு டீஸ்பூன் ஊற்றணும். ஊற்றினோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வெங்காயம், இது மூணும் போட்டு வதக்குறோம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போடுவோம். சரி, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். அடுத்ததாக இது கொஞ்சம் வதக்கிட்டு அடுத்ததாக தக்காளி போட்டுடலாம்.
இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா கிண்டுவோம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னா வதக்கணும். நிறைய பேருக்கு தெரியும், நம்ம கீழே ஒட்டிக்கும். இல்லைன்னா கடாயில் போயிட்டு பாத்திரத்தில் ஹீட்டுக்கு ஒட்டிடும். நம்ம டக்குன்னு கிண்டணும்னா அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். தக்காளி கொஞ்சம் வதங்கும் போதே நம்ம மூணு பச்சை மிளகா போட்டுருவோம் காரத்துக்காக. அப்போ குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காய தக்காளி நல்லா வதங்கிருச்சுல்ல, இப்போ இதில் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுருவோம். இது தனி மிளகாத்தூள், வேறு எதுவுமே மல்லி வச்சது கிடையாது, வெறும் மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக வேணும்னாலும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நாங்கள் மூணு ஸ்பூன் போட்டிருக்கோம். அடுத்ததாக மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுப்போம். இந்த டைமில் கொஞ்சம் நீங்கள் சிம்மில் வச்சு தான் வதக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் வதங்கின பிறகு தண்ணி ஊற்றிடணும். இப்போ மிளகாத்தூள் போட்டு வெங்காய தக்காளி நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சு கொஞ்சம் வதக்குங்க. அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க தேங்காய், வதக்கி வச்சுருக்க வெங்காயம் எல்லாம் சேர்த்து அரைச்சோம்ல தேங்காய், அதை வந்து உள்ளே மிக்ஸ் பண்ணலாம். ஓகே, இதையும் நல்லா கிண்டிடுவோம். இந்த டைமில் திருப்பியும் சொல்கிறேன், அடுப்பு கொஞ்சம் சிம்மில் தான் இருக்கணும், ஃபுல்லில் இருக்கக்கூடாது. இப்போ இதில் சொரக்காய் ஆட் பண்ணிடலாம். சொரக்காய் வந்து அந்த அரைச்சி வச்ச தேங்காவோடையும் தக்காளி வெங்காயத்தோடையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டுவோம். அடுத்ததாக எறாவை போட்டுடலாம். கால் கிலோ உரித்து வச்ச எறா உரித்து கழுவி வச்சுருந்தோம். இப்போ அதை ஆட் பண்ணியாச்சு. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக இதில் தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி எப்படின்னா, நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் தேங்காய், அதுலேயே தண்ணி அந்த ஜார்லேயே ஊற்றி அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நீங்கள் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். குழம்பு உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றலாம். கொஞ்சம் நிறையா வேணும் அப்படின்னா கிரேவி மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருக்கணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பு கொஞ்சம் ஃபுல்லில் வச்சிடலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுடலாம். இப்போ மஞ்சத்தூள் நல்லா மிக்ஸ் ஆகிட்டும். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் கல் உப்பு தான் குழம்புக்கு போடுவோம். நீங்கள் கல் உப்போ தூள் உப்போ உங்களுக்கு தேவையான அளவு குழம்புக்கு போட்டுக்கோங்க. இப்போ இது பாத்திரத்தை வச்சு மூடி வச்சுருவோம் கொதிக்கிற வரைக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ திறந்து பார்க்கலாம். சரி, இப்போது வெந்துருச்சான்னு செக் பண்ணிடுவோம். சரி, இப்போ இது குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லியை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். ஒரு கை நிறைய கொத்தமல்லி எடுத்து க கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை போட்டு குழம்புல போட்டோன்னா முடிஞ்சிருச்சு.
இப்போ சுவையான சொரக்காய் எறா குழம்பு ரெடி. சொரக்காய் எறா குழம்பு ரெடி. இதை நீங்கள் சாதத்தோடு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொரக்காய் எறா குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.